Hi friends, welcome back to our channel. Friends, நம்ம சேனலில் இப்போ நம்ம பார்க்க போகிறது மீதமான பரோட்டாவில் கொத்து பரோட்டா வந்து எப்படி செய்யலாம்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், கொத்து பரோட்டா செய்ய வந்து 2 பெரிய வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். தக்காளி வந்து 2 சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அப்புறம் வந்து பரோட்டாவை வந்து நம்ம வந்து சின்னதாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து கடாயில் எண்ணெயை ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதும் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை ஆட் பண்ணுங்கள். கொஞ்சம் வதங்கட்டும். அது கூட வந்து கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் வதங்கிறதுக்காண்டி லைட்டாக வந்து நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி வந்து நம்மளுக்கு பரோட்டாவிலையும் உப்பு இருக்கும், அதனால் அதுக்கேற்றாப்புல உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் வந்து கொஞ்சம் வதங்கினதும் நம்ம வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து தக்காளி ஆட் பண்ணியாச்சு. தக்காளி ஆட் பண்ணிவிட்டு தக்காளியும் கொஞ்சம் வதங்கினதும் நம்ம வந்து 1/4 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா தூள் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு வந்து மிளகாய் தூள்னாலும் சரி மிளகாய்னாலும் எதுனாலும் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஆல்ரெடி இதில் வந்து நம்ம பரோட்டாக்கு கொடுக்குற அந்த சால்னா ஆட் பண்ண போகிறேன். அதில் காரம் இருக்குது, அதனால் நான் வந்து எந்த காரமும் நான் ஆட் பண்ணலை. உங்களுக்கு எக்ஸ்ட்ரா காரம் வேணும்னா நீங்கள் மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து தக்காளி கொஞ்சம் வதங்கின பிறகு நம்ம வந்து 2 முட்டை வந்து நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். முட்டை வந்து லைட்டாக வெந்ததும் நம்ம வந்து அதை வந்து கிண்டி விட்டுறலாம். முதல்ல முட்டையை மட்டும் தனியாக கிண்டி கொஞ்சம் வெந்த பிறகு நம்ம வந்து வெங்காயம் தக்காளி கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து உப்பு எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து பிச்சு வச்சுருக்கிற அந்த பரோட்டாவையும் நம்ம வந்து அது கூட ஆட் பண்ணிக்கலாம். பரோட்டாவை ஆட் பண்ணிவிட்டு ஒரு கிண்டு கிண்டிட்டு நம்ம வந்து ஆல்ரெடி நான் வந்து சால்னா வந்து நம்மளுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த சால்னாவையும் நம்ம வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கு ஏற்றாப்புல நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க.
இப்போ நம்ம வந்து சால்னா முட்டை எல்லாமே வந்து பரோட்டா எல்லாமே அதில் ஆட் பண்ணியாச்சு. இப்போ நமக்கு வந்து கொத்து பரோட்டா ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக நம்ம வந்து லைட்டாக கொத்தமல்லி இலை தூவிட்டு நம்ம வந்து இறக்கிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நமக்கு வந்து சுவையான கொத்து பரோட்டா ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வந்து இன்னொரு புது ரெசிபியோடு நான் மீட் பண்ணுறேன். Bye friends.